அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, வாழ்க்கையில் நாம் எத்தனையோ சோதனைகளையும் சிரமங்களையும் சந்திக்கிறோம் இல்லையா? எத்தனையோ சோதனைகளை கூட நாம் இரும்பு மனதோடு, ஒரு கடுமையான ஒரு உள்ளத்தோடு, உறுதியான ஒரு உள்ளத்தோடு அதை நாம் கடந்து விடுகிறோம். சர்வசாதாரணமாக சில சிரமங்களை, சோதனைகளை நாம் எதிர்கொள்கிறோம் என்றாலும் கூட ஒரு முஃமினால் தாங்கிக் கொள்ள முடியாத, ஒரு முஸ்லீமால் தாங்கிக் கொள்ள முடியாத பல சோதனைகளில் ஒன்று என்பது கடன். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் சுமைகளால் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ நபர்களையும் அதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சஞ்சலங்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த கடன் சுமை இதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று தெரியாமல் விழிவிதுங்கி இன்றைக்கு மக்கள் இருக்கக்கூடிய காலச்சூழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு துஆ நிச்சயமாக அதற்கு ஒரு பெரும் மருந்தாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். பல நபர்கள் ஓதியும் ஒரு அனுபவபூர்வமான அமலாக இதை இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துஆவை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். கடனுக்கென்றே பிரத்யேகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ. இந்த துஆவை ஒவ்வொரு 5 நேர தொழுகைக்கு பின்னாலேயும் ஒரு 3 தடவை சலவாத்து ஓதியதற்கு பிறகு இந்த துஆவை 11 முறை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு 3 முறை சலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து இவ்வாறு நாம் செய்து வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய கடன்கள் எல்லாம் விரைவில் அது நிவர்த்தி செய்யப்படும். அல்லாஹ் அதற்கான எல்லா வழிகளையும் ஏற்படுத்தி தருவான் என்பது வெறுமனே வாய் வார்த்தைகள் அல்ல. பல்வேறு நபர்கள் கடன் சுமைகளோடு, கடன் பிரச்சனைகளோடு வந்தவர்களுக்கு இந்த அனுபவபூர்வமான அமல் ஒரு பெரிய ஒரு வழியை ஏற்படுத்தி தந்திருக்கிறது, கை கொடுத்திருக்கிறது என்கிற காரணத்தினால் யார் யாரெல்லாம் இதுபோல கடன் சுமைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, நீங்களெல்லாம் பெருமானார் கற்றுத்தந்த இந்த துஆவை மன உறுதியோடு, நம்பிக்கையோடு அல்லாஹின் மீது தவக்குல் வைத்து ஓதி வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுடைய கடனை வெகு விரைவில் அவன் நிவர்த்தி செய்வான் என்பது மட்டுமல்ல, இது பல நல்லடியார்களின் மூலமாக, பல நண்பர்களின் வாயிலாக அனுபவபூர்வமான ஒரு அமல் என்கிற காரணத்தினால் உங்களுடைய கவனத்திற்கு இதை கொண்டு வருகிறேன். ரப்பு சுப்ஹானஹு தஆலா நம் எல்லோரையும் மன சஞ்சலங்களை ஏற்படுத்துகிற இது போன்ற கடன்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.